ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து மொஜிட்டோ செய்ய போகிறோம். எப்படி செய்கிறது தெரியல. வீட்டில் இருக்க பொருளை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு வீடியோவில் பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு, அதனால் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம்.
புதினா.
எலுமிச்சைப்பழம் தான் கொஞ்சம் காஞ்சி போச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஒரு ஜக்கு எடுத்துக்கலாம். முதல்ல ஐஸ் கட்டி போட்டுடலாம். அப்புறம் இந்த லெமனையும் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டு முழுசாகவே போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த சர்க்கரை, அப்புறம் புதினா. இப்போ என்ன பண்ணணும், அந்த செவனப்பை இதில் ஊற்றிடலாம். ஊற்று. அவ்வளோதான், மொஜிட்டோ ரெடி. நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு அந்த சர்க்கரை கரையிட்டு கலக்கி விட்டுடலாம். இதெல்லாம் குடிக்கவே கூடாது, ஆனால் பசங்க ஆசைப்பட்டதுனால சரி ஒரு நாள். இப்போ ரெண்டு பேருக்கும் பாகம் பிரிச்சிடலாம். இந்த ஐஸ் கடையெல்லாம் தின்னக்கூடாது, சரியா? தூர போட்டுடணும்.
சரி.
அவ்வளோதான், பாகம் பிரிச்சாச்சு. நீ குடிக்க வேண்டியதுதான்.